காலை வணக்கம். பட்சித்த வருஷத்தை நினைத்து கலங்காதே, கர்த்தர் நிச்சயம் அதிசயம் செய்வார். கடந்த நாட்களை நினைத்து கலங்காதே, கர்த்தர் புதிய வாசல் திறந்திடுவார். இழந்ததை எல்லாம் தந்திடுவார், திருப்தியாக்கி நடத்திடுவார். இழந்ததை எல்லாம் தந்திடுவார், வெட்கம் அடையாமல் நடத்திடுவார். ஆமாங்க, ஒரு அப்பா குழந்தையில தொலைந்து போன தன்னுடைய மகனை ஒவ்வொரு நாளும் எண்ணி கவலையோடு இருந்தாராம். ஏசப்பாட்ட ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணுவாராம். ஆண்டவரே, என் மகன் எங்க இருந்தாலும் அவன் நல்லா இருக்கணும், ஒரு நாள் நிச்சயமா என் மகனை என்னிடத்துல நீங்க கொண்டு வருவீங்க என்று சொல்லி சோர்ந்து போகாமல் விசுவாசத்தோடு ஜெபித்து வந்தாராம். ஒரு நாள் நல்ல மழையில ஒரு சிறுவன் கதவை தட்டி கொண்டிருந்தானா. கதவை திறந்து அந்த சிறுவனை உள்ளே அழைத்து வந்து அவனுக்கு சாப்பிட கொஞ்சம் பிரெட் கொடுத்து அவனோடு பேசி கொண்டிருந்தாராம். பேச பேசதான் அவருக்கு ஒரு காரியம் புரிந்தது. அந்த சிறுவன் வேறு யாரும் இல்ல, குழந்தையில தொலைந்து போன தன்னுடைய மகன் என்று. அவனை அள்ளி அணைத்து கொண்டு முத்தமிட்டாராம். தொலைந்து போன தன்னுடைய மகனை திரும்ப கொடுத்த கர்த்தருக்கு கண்ணீரோட நன்றி செலுத்தினாராம். அப்பாவும் மகனும் சந்தோஷமா வாழ்ந்தாங்களாங்க. ஆமாங்க, இந்த காலை வேளையில உங்களுடைய வாழ்க்கையிலும் தொலைந்து போன ஏதோ ஒரு காரியத்தை நினைத்து கவலையோடு இருக்கிறீங்களா? அது தொலைந்து போன உங்களுடைய சந்தோஷமா இருக்கலாம், உங்களுடைய சமாதானமா இருக்கலாம், ஏதோ ஒரு பொருளா இருக்கலாம், உங்களுடைய நிம்மதியா இருக்கலாம், இல்ல அன்பா இருக்கலாம். அது எதுவாக இருந்தாலும் நீங்க இழந்து போனதை, உங்க வாழ்க்கையில தொலைந்து போனதை கர்த்தர் உங்களுக்கு திரும்ப கொடுப்பேன்னு சொல்றாருங்க. ஆமாங்க, நம்பிக்கையோட இருங்க, சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணுங்க, விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வாருங்க. தைரியமா இருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே, வாழ்க்கையில தொலைந்து போன ஒரு காரியத்தை நினைத்து கவலையோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. அது சந்தோஷமா, சமாதானமா, அன்பா, இல்ல ஒரு பொருளா தெரியல அப்பா. அது எதுவாக இருந்தாலும் கர்த்தாவே, அதை திரும்ப கொடுக்க நீர் வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை தகப்பனே. சோர்ந்து போகாமல் செபிக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க கிருபை செய்யுங்கப்பா. அவங்களுடைய விசுவாசத்தை நீங்க பலப்படுத்துங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் நீங்க செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம் அப்பா. துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.